செங்கோட்டையில் ஆரி எம்பிராய்டரி பயிற்சி முடித்த பெண்களுக்கு மத்திய அரசின் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள முத்து தையல் பயிற்சி மையத்தில் செயல்பட்டு வரும் ஓவியா ஆரி எம்பிராய்டரி பயிற்சி மையத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இலவச ஆரி எம்பிராய்டரி பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன. இந்த நிலையில் ஆரி எம்பிராய்டரி பயிற்சி முடித்த பெண்களுக்கு மத்திய அரசின் சான்றிதழ்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பயிற்சி மைய வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பயிற்சி மைய நிர்வாகி தங்கம் தலைமை வகித்தார். நூலகர் ராமசாமி, விநாயகா இன்ஸ்டிடியூட் நிர்வாகி உஷாராணி, ஸ்டார் இன்ஸ்டிடியூட் முதல்வர் வளர்மதி, ராயல் பப்ளிக் ஸ்கூல் முதல்வர் தாகிரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பயிற்சியாளர் ஓவியா அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து ஆரி எம்பிராய்டரி பயிற்சி முடித்த பெண்களுக்கு தென்காசி உதவி காவல் ஆய்வாளர் ரத்னபால் சாந்தி, சார்பு ஆய்வாளர் வசந்தி, முதல் நிலை காவலர் கந்தமயில் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சான்றிதழ்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கினர்.